கணித ஆசிரியர் பற்றி ஒரு அழகிய கவிதை. கணித ஆசிரியர். பள்ளி பருவ காலத்தே உள்ளந்தொட்ட ஆசிரியர், உள்ளங்கை நெல்லிக்கனியாய் கணிதம் விளக்கிய ஆசிரியர். எண்கள் ஆகும் தோழமையாய், கணிதம் ஆகும் விளையாட்டாய், கற்கும் பொழுதுகள் உவப்பூட்டும், கணக்குகள் தீர்த்தல் களிப்பூட்டும். நம்பிக்கை உணர்வு மனம் கூட்டி மனதில் சோம்பல் தடம் கழித்து திறமைகள் கண்டு அவை பெருக்கி நமக்காய் தனி திட்டம் வகுத்து ஈவாய் வெற்றி நமதாக்கித் தருவார். நீளம் அகலம் அனைத்தும் அளப்பார், நம் ஏற்கும் திறனும் சரியாய் அளப்பார். அவர் கற்பிக்க கணிதம் சுவைக்கும் இனிக்கும் அடிக்கரும்பாய். அவர் கற்பித்த நினைவுகளோ என்றும் மணக்கும் வாடா மலராக. அவர் கற்பிக்க கணிதம் சுவைக்கும் இனிக்கும் அடிக்கரும்பாக. அவர் கற்பித்த நினைவுகளோ என்றும் மணக்கும் வாடா மலராக. அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.